டாவின்சிக்கு பிறகு நானூறு வருஷம் கழிச்சு வந்த ரைட் பிரதர்ஸ் தான் அதற்கான ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தினார்கள். பறவையை கண்டான், விமானம் படைத்தான், பாயும் நீரில் கப்பலை கண்டான், எதிரொலி கேட்டான், வானொலி படைத்தான் என்று கவிஞர் கண்ணதாசன் எழுதுகிறார். ஒவ்வொரு கண்டுபிடிப்பும் ஒரு கனவிலிருந்து செழித்து கிளம்பியது. நீங்க எல்லாரும் இங்க வந்திருக்கீங்க. வருகிற முதல் நாள் எல்லாருமே சந்தோஷமா தான் வந்தீங்களா? இல்ல இல்ல, பழைய நினைவுகள் உங்களை இழுத்தது. வீட்டை விட்டு போகணுமா, அம்மா அப்பாவை விட்டுட்டு போகணுமா, தெரியாத ஊரு, புரியாத பாஷை, எதுக்காக இங்க வந்து இருக்கணும்? அதுவும் ஜாப்பனீஸ் அவர் சொன்னாரு, கடைசி சொட்டு ரத்தத்தையும் எடுத்துட்டு தான் விடுவான். நம்ம ஊர்ல அந்த பிரச்சனையே கிடையாது. நம்ம அப்ரைசல்னு ஒண்ணு நடக்கும். அப்ரைசல்னு ஒண்ணு நடந்த உடனே நமக்கு மூணு தான் கொடுத்துருக்காங்கன்னு வைங்க. நம்ம வீட்டுல போய் சொல்லுவீங்க நீங்கெல்லாம். உடனே இந்த வீட்டுக்கார அம்மா சொல்லும், உங்களுக்கா மூணு கொடுத்தாங்க, நாசமா போகும், விளங்காம போகும். மனசுக்குள்ள நினைச்சுக்க, இதுவே ஜாஸ்தி இந்த ஆளு. ஆனா எது நடந்தாலும் நம்ம மண்ணுல கால் வச்சு இருக்கிற மட்டும் அது பயமாவே இல்லைல்ல. நம்ம ஊர் தானே, ஆஹ் வீட்டுக்கு எழுது, புது ஊரில் என்ன நடக்குமோ என்ற பயம். இவ்வளவு இருந்தும் ஏன் இந்த ஊருக்கு வந்தீங்க, ஏன் இங்க தொடர்ந்து இருக்கீங்க? ஒரு கனவு உங்களுக்கு இருக்கிறது. இந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை தரம், இந்த மாதிரியான என்னுடைய வேலைக்கு மரியாதை கொடுக்கிற ஒரு சமூகம், நாளைக்கு என்னுடைய பிள்ளைகளை இந்த மண்ணில் எழுந்து நிறுத்திவிட முடியும் என்று நீங்கள் காணுகிற கனவுதான் இந்த மண்ணில் உங்களை தொடர்ந்து இருக்க வைத்திருக்கிறது. I have a dream என்று மார்ட்டின் லூதர் கிங் பேசின போது அங்கே இருந்த யாராவது ஒருவர் நினைத்திருப்பாரா ஒபாமா மாதிரியான ஒரு பிரசிடென்ட் அமெரிக்காவுக்கு ஒரு காலத்தில் வந்து சேர்வார் என்று? But he had a dream. Martin Luther கிங்கினுடைய ஒரு கனவு, கருப்பர் சமூகமும் எழுந்து நிற்க முடியும் என்று அவர் கண்ட கனவு. காந்தியடிகள் இந்தியாவுக்கு வந்து நூறு வருஷம் இப்போது முடிந்திருக்கிறது. சவுத் ஆப்பிரிக்காவிலிருந்து இந்தியா மண்ணுக்கு வந்த போது பிரிட்டிஷார் இங்க அவ்வளவு கால் பதித்து நின்றிருந்தார்கள். இந்த தேசத்துக்கு விடுதலை கிடைக்கும் என்று யாரும் நினைக்கவில்லை. ஆனால் அவருக்குள்ளே ஒரு கனவு இருந்தது, இந்த மண்ணும் சுயமரியாதையோடு எழுந்து நிற்க முடியும் என்று காந்தியடிகளுக்கு ஒரு கனவு இருந்தது. இப்போ கனவு என்பது பயத்தை தருது, பதட்டத்தை தருது. தரும், தந்தா தான் கனவு. நான் வந்து வானத்துல பறந்து போனேன், தேவதைகள்லாம் எனக்கு விசிறி வீசினாங்க, இதெல்லாம் கனவு லிஸ்ட்லயே சேர்த்து கிடையாது. நானும் என் குடும்பமும் என் சமூகமும் நாளைக்கு எப்படி உயரப் போகிறோம் என்று லட்சிய வெறி கொண்ட ஒவ்வொருவனுக்குள்ளும் இருக்கிற கனவுதான் மனித சமுதாயத்தை இவ்வளவு தூரம் மேலே கொண்டு சென்றிருக்கிறது.
அப்போ நினைவுகள் என்பது என்னன்னா பழமையோடு நமக்கு இருக்கிற ஒரு பாலம். நம்ம எப்ப சோர்வு இருந்தாலும் அந்த பாலத்துல போய் போய் பழமையை தொட்டு தொட்டு திரும்பி வருகிற போது நாம் இன்றைய வாழ்க்கையை வாழ்ந்து விடுவதற்கான சக்தியை தெம்பை அது எப்படியோ கொடுத்துருது. ஒரு கட்டத்துக்கு பிறகு நமக்கு நண்பர்களே கிடைக்க மாட்டாங்க. நண்பன்னா ஸ்கூல் டேஸ்ல காலேஜ் டேஸ்ல கிடைச்சவன் தான். ஒரு கட்டத்துக்கு பிறகு கிடைக்கிற நண்பர்களோடு அவ்வளவு புனிதமான உறவு என்பது இருக்காது. பழைய நாள் நண்பனை பார்க்கிற போது, ஏ மச்சான் நீ மேத்ஸ் வாத்தியார்ட்ட உத வாங்கினியடா நீ. கொஞ்ச நாள் முன்னாடி the batch of the batch of eighty eight batch of ninety A C Tech, நாங்கள் பழைய நண்பர்கள் எல்லாரும் சேர்ந்தோம். ஒரு இருபத்தஞ்சு பேர் முப்பது பேர் எல்லாரும் ஒன்னா சேர்ந்தோம். பாதி பேர் தலையில வழுக்கையோட இருக்கான், ஆளை பார்த்தா அடையாளமே தெரியல. ஆனா பேசுகிற போது, ஏய் மச்சான் எப்படி இருக்க, நல்லா இருக்கியா? திடீர்னு எங்க வயசுல இருந்து இருபது வருஷம் உதிர்ந்துருச்சு. அது எப்படிங்க உதிர்ந்து போச்சே? அதே பெஞ்சில உட்காந்து அதே மாதிரி வாத்தியார கேலி பண்ணணும்னு ஒரு துடிப்பு வந்தது. அது எப்படி அது? இளமை என்பது நினைவுகளினுடைய சுரங்கம். வயசாக வயசாக அந்த நினைவுகளை எடுத்து எடுத்து சுவைக்க சுவைக்க அவ்வளவு நல்லா இருக்கும், அவ்வளவு நல்லா இருக்கும். இல்ல, நினைவுகள் நமக்கு தேவையில்லைன்னு அதை அதை மட்டமா சொல்லிட முடியாது. கசப்பான சம்பவங்கள் நடக்கும். ஆனா நீங்க உண்மையிலேயே நினைக்கிறீங்களா இன்னைக்கு வந்து அசோக் பேசின போது அந்த ஜிமிக்கி அவருக்கு சந்தோஷத்தை தரலான்னு நீங்க நினைக்கிறீங்க? சார், சந்தோஷமே தராத ஒன்ன மனுஷன் இருபது வருஷமா எப்படி சார் நினைவு வைப்பாங்க? ஒருத்தர் கூட என்ன சொல்லல, எனக்கு வந்து கல்யாணம்ன்றது இப்படின்னு ஒருத்தராவது எனக்கு சொல்லியிருக்க கூடாதா அப்படின்றாரு. கல்யாணம் வந்து எப்படி மெட்டீரியலைஸ் ஆச்சுன்றது வேற விஷயம். ஆனா கல்யாணத்துக்கு நீங்கள் தயாரானது போது உங்களுடைய மனநிலையை நீங்கள் மறந்திருக்க மாட்டீர்கள் அசோக். அவ்வளவு சந்தோஷமா தயாராயிருப்பீங்க. எல்லா ஆண்களும் நாம அழகாயிருவோன்ற நம்பிக்கையிலேயே கல்யாணத்துக்கு சூட் தைக்கிறாங்க. பெரிய விஷயம் இல்ல அது. கல்யாணத்துக்காக தயாரான போது கையில மெகந்தி வச்ச ஞாபகம் ஒவ்வொரு பெண்ணுக்கும் இருக்கும், யாருக்குமே அது மறக்காது. இந்த கல்யாணத்தன்று அந்த காலையில இருந்து ஒரு மாதிரி ஒரு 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 சின்ன ஒரு குழப்பம், ஏன்னா புது வீட்டுக்கு போக போறோம், அதே நேரத்துல ஒரு மகிழ்ச்சி. அந்த மனநிலையை எந்த பெண்ணுமே மறக்க முடியாது. பிறகு என்ன ஆனது என்பதல்ல, ஆனால் அதற்கு தயாரான போது இருந்த மனநிலை இருக்கிறது, அது நிச்சயம் மகிழ்ச்சி தான். அது பட்டிமன்றத்துக்காக அவருடைய பேச்சு திறமையால் அவர் அப்படி சொல்லிட்டாரே தவிர கல்யாணத்துக்கு முந்தின நாள் அசோக் நிச்சயம் சந்தோஷமா தான் இருந்திருப்பார். அதைத்தான் இங்கே பகிர்ந்து கொண்டார். இப்படி அவர் பேசிய பிறகும் வீட்டுக்கு போய் ரொம்ப நல்லா பேசுனீங்க நீங்கன்னு சொல்லுகிற மனைவி அமைய பெற்ற அவர் இப்போதும் சந்தோஷமாகத்தான் அதை எதிர்கொள்கிறார்.
இப்ப நினைவுகள் தான் சொல்லிடலாமான்னா ஒரே ஒரு விஷயம்தான். சில நினைவுகள் காயத்தை ஏற்படுத்தும் என்பதையும் நாம் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். எல்லாத்தையும் விட ரொம்ப முக்கியமானது, கனவுகள் என்று ஒன்று இல்லை என்று வைத்துக் கொண்டால் மானுட சமூகம் இத்தனை தூரம் நடந்திருக்க முடியுமா? இந்த கேள்வி நம் முன்னால் இருக்கிறது. கனவு என்பது வேறு, லட்சியம் என்பது வேறு, இலக்கு என்பது வேறு என்பதில் எல்லாம் ஒண்ணுதான். கனவு, விஷன், இலக்கு, லட்சியம் எல்லாம் ஒண்ணுதான். அல்ல, மகாபாரத கதையை அவர் சொன்னாரு, ரொம்ப பொருத்தமான கதை. திருதராஷ்டிரனுக்கு இருந்த கனவு. இங்கதான் ஒரே ஒரு சின்ன டிஃபரன்ஸ். கனவு, லட்சியம் என்பது வேறு, ஆசை என்பது வேறு. ஆசை எல்லாருக்கும் இருக்கு, ஆசை மகிழ்ச்சியை தரவே தராது. தகப்பன் ஸ்தானத்தில் இருந்த விசித்திர வீரியனுக்கும் அதே தான். விசித்திர வீரியன் பீஷ்மருடைய தம்பி, எழுந்திருக்க முடியாது, உடம்பு சரியில்லாத ஆளு, பிறந்ததுல இருந்தே மருத்துவமனையில தான் இருக்கான். அவனுக்கு பொண்ணு யாருமே கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. வியாதிக்காரனுக்கு யார் பொண்ணு கொடுப்பாங்க? அதனால அவருடைய அண்ணா பீஷ்மர் திருமணம் செஞ்சுக்க மாட்டேன்னு சத்தியம் பண்ணியிருக்காரு. தம்பிக்கு பொண்ணு கிடைக்கல. அதனால அண்ணா என்ன பண்ணாரு, காசியில வந்து ஒரு சுயம்வரம் நடக்குது, மூணு இளவரசிகளுக்கு, அம்பை, அம்பிகை, அம்பாலிகைன்னு. அவங்களுடைய சுயம்வரத்தை நிறுத்தி மூணு பொண்ணுங்களை கடத்திட்டு வராரு தம்பி கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்காக. தூங்கிட்டு இருந்த விசித்திர வீரனை எழுப்பி யாரோ சொல்லிட்டாங்க, ஏய் உங்க அண்ணா உனக்காக மூணு பொண்ணு கொண்டு வரான் அப்படின்னு. மூணு பொண்ணு வந்துட்டே இருக்கிற போது முதல் பெண்ணான அம்பை பீஷ்மரை எதிர்த்து நின்று கேட்கிறான், நான் ஏற்கனவே ஒருத்தனை காதலிச்சுட்டேன், உன் தம்பியை நான் கல்யாணம் செஞ்சுக்க முடியாது என்ற உடனே அவளுடைய விருப்பத்துக்கு மதிப்பு கொடுத்து அவளை பீஷ்மர் போக சொல்லி விடுகிறார். பாக்கி ரெண்டு பேரோட வரார். வர்ற போது விசித்திர வீரன் முடியல, எழுப்பி விட சொல்றான். ரெண்டு பேர் தூக்கி நிறுத்துறாங்க, ரெண்டு பேர் பிடிச்சு நிறுத்துறாங்க. நான் எங்க அண்ணா பொண்ணோட வரதை பார்க்கணும், ஜன்னலுக்கு கூட்டிட்டு போன்றான். சாளரத்துக்கு கொண்டு போய் நிறுத்துறாங்க. தேர்ல இருந்து பீஷ்மர் இறங்குறாரு. ரெண்டு பாக்கி ரெண்டு பெண்களும் பின்னாடி பயந்துட்டே நிக்குது. விசித்திர வீரன் என்ன கேட்டிருப்பான்னு நீங்க நினைக்கிறீங்க? மூணு பொண்ணுன்னு சொன்னாங்க, ரெண்டு தான் வருது. எந்திரிக்கவே முடியல இவனால. ஆசை வேறு, கனவு வேறு. திருதராஷ்டிரனுக்கும் விசித்திர வீரனுக்கும் இருந்தது ஆசை, கனவு அது அல்ல. அப்துல் கலாம் சொன்னார், தூக்கத்திலே வருவதல்ல கனவு, எது உன்னை தூங்க விடாமல் செய்கிறதோ அதுதான் கனவு என்று அப்துல் கலாம். கனவுகள் நம்மை தூங்க விடாமல் செய்கிறது. To achieve something. இன்னைக்கு சக்தின்னு இங்க இருக்கிற ஒரு பெண்ணோட நான் பேசிட்டு இருந்தேன். உங்க ஊர் பொ நம்ம ஊர் பொண்ணு இங்க வந்து இருக்காங்க. கேன்சரை பத்தி ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கேன்னு அவங்க சொன்னாங்க. ரிசர்ச் சயின்டிஸ்டோடைய வாழ்க்கையை பற்றி நினைவு நினைவு நினைச்சு பாருங்களேன். எதுக்காக அவங்க அவ்வளவு முயற்சி செய்யறாங்க? ஏதோ ஒரு கனவு இல்ல? ஒரே ஒரு விஷயம் தான் அந்த ரிசர்ச்ல. இப்போ நம்ம எடுத்துக்கிற கீமோ தெரப்பி எல்லாம் கேன்சருக்கு கொடுக்குற போது இந்த கீமோலாம் நல்ல செல்ஸையும் சேர்த்து அழிச்சிடுது.
எது கேன்சரஸ் செல்ஸோ அதை மாத்திரம் அழிக்காம நல்ல செல்ஸையும் அழிக்குது. இத்தனை விஞ்ஞானிகள் உலகம் முழுக்க ஆராய்ச்சி செய்கிறார்கள். எதற்கு? மெலிக்னன்ட் செல்ஸை மாத்திரம் தேர்ந்தெடுத்து அதை மாத்திரம் அழிக்கிற ஒரு மருத்துவ முறையை கண்டுபிடித்து விட்டால் நாளை உலகத்தில் கேன்சர் பேஷண்ட்ஸ் எவ்வளவு பேரும் வலி இல்லாத சிகிச்சை அவர்களுக்கு கிடைக்கும் என்பதற்காக. இது கனவு, இது கனவு. இந்த ரிசர்ச் என்னைக்கு முடியும்? நாளைக்கு முடியலாம், பத்து வருஷம் ஆகலாம், நூறு வருஷம் கூட ஆகலாம். ஆனா கனவு முடியாது, கனவு முடியாது. இந்த உலகத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட ஒவ்வொரு விஷயமும் பறக்க வேண்டும் என்ற கனவு இல்லாவிட்டால் ஆகாய விமானம் ஏது? ரைட் பிரதர்ஸினுடைய கனவு அது. அவர்களுக்கு முன்னால் லியனார்டோ டா வின்சி தான் முதலில் கண்ட கனவு. மனிதனால் பறக்க முடியும் என்ற கனவை மானுட சமூகத்தில் விதித்த விதைத்தவர் லியனார்டோ டா வின்சி. டாவின்சிக்கு பிறகு நானூறு வருஷம் கழிச்சு வந்த ரைட் பிரதர்ஸ் தான் அதற்கான ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தினார்கள். பறவையை கண்டான், விமானம் படைத்தான், பாயும் நீரில் கப்பலை கண்டான், எதிரொலி கேட்டான், வானொலி படைத்தான் என்று கவிஞர் கண்ணதாசன் எழுதுகிறார். ஒவ்வொரு கண்டுபிடிப்பும் ஒரு கனவிலிருந்து செழித்து கிளம்பியது. நீங்க எல்லாரும் இங்க வந்திருக்கீங்க. வருகிற முதல் நாள் எல்லாருமே சந்தோஷமா தான் வந்தீங்களா? இல்ல இல்ல, பழைய நினைவுகள் உங்களை இழுத்தது. வீட்டை விட்டு போகணுமா, அம்மா அப்பாவை விட்டுட்டு போகணுமா, தெரியாத ஊரு, புரியாத பாஷை, எதுக்காக இங்க வந்து இருக்கணும்? அதுவும் ஜாப்பனீஸ் அவர் சொன்னாரு, கடைசி சொட்டு ரத்தத்தையும் எடுத்துட்டு தான் விடுவான். நம்ம ஊர்ல அந்த பிரச்சனையே கிடையாது. நம்ம அப்ரைசல்னு ஒண்ணு நடக்கும். அப்ரைசல்னு ஒண்ணு நடந்த உடனே நமக்கு மூணு தான் கொடுத்துருக்காங்கன்னு வைங்க. நம்ம வீட்டுல போய் சொல்லுவீங்க நீங்கெல்லாம். உடனே இந்த வீட்டுக்கார அம்மா சொல்லும், உங்களுக்கா மூணு கொடுத்தாங்க, நாசமா போக விளங்காம போக. மனசுக்குள்ள நினைச்சிருக்கு இதுவே ஜாஸ்தி இந்த ஆனா எது நடந்தாலும் நம்ம மண்ணுல கால் வச்சு இருக்கிற மட்டும் அது பயமாவே இல்லைல்ல. நம்ம ஊர் தானே, ஆஹ் விட்டு கழுது, புது ஊரில் என்ன நடக்குமோ என்ற பயம். இவ்வளவு இருந்தும் ஏன் இந்த ஊருக்கு வந்தீங்க? ஏன் இங்க தொடர்ந்து இருக்கீங்க? ஒரு கனவு உங்களுக்கு இருக்கிறது. இந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை தரம், இந்த மாதிரியான என்னுடைய வேலைக்கு மரியாதை கொடுக்கிற ஒரு சமூகம், நாளைக்கு என்னுடைய பிள்ளைகளை இந்த மண்ணில் எழுந்து நிறுத்திவிட முடியும் என்று நீங்கள் காணுகிற கனவுதான் இந்த மண்ணில் உங்களை தொடர்ந்து இருக்க வைத்திருக்கிறது. I have a dream என்று மார்ட்டின் லூதர் கிங் பேசின போது அங்கே இருந்த யாராவது ஒருவர் நினைத்திருப்பாரா ஒபாமா மாதிரியான ஒரு பிரசிடென்ட் அமெரிக்காவுக்கு ஒரு காலத்தில் வந்து சேர்வார் என்று? But he had a dream. Martin Luther கிங்கினுடைய ஒரு கனவு, கருப்பர் சமூகமும் எழுந்து நிற்க முடியும் என்று அவர் கண்ட கனவு. காந்தியடிகள் இந்தியாவுக்கு வந்து நூறு வருஷம் இப்போது முடிந்திருக்கிறது. சவுத் ஆப்பிரிக்காவிலிருந்து இந்தியா மண்ணுக்கு வந்த போது பிரிட்டிஷார் இங்க அவ்வளவு கால் பதித்து நின்றிருந்தார்கள். இந்த தேசத்துக்கு விடுதலை கிடைக்கும் என்று யாரும் நினைக்கவில்லை. ஆனால் அவருக்குள்ளே ஒரு கனவு இருந்தது, இந்த மண்ணும் சுயமரியாதையோடு எழுந்து நிற்க முடியும் என்று காந்தியடிகளுக்கு ஒரு கனவு இருந்தது.
இப்போ கனவு என்பது பயத்தை தருது, பதட்டத்தை தருது. தரும், தந்தா தான் கனவு. நான் வந்து வானத்துல பறந்து போனேன், தேவதைகள்லாம் எனக்கு விசிறி வீசினாங்க, இதெல்லாம் கனவு லிஸ்ட்லயே சேர்த்து கிடையாது. நானும் என் குடும்பமும் என் சமூகமும் நாளைக்கு எப்படி உயரப் போகிறோம் என்று லட்சிய வெறி கொண்ட ஒவ்வொருவனுக்குள்ளும் இருக்கிற கனவுதான் மனித சமுதாயத்தை இவ்வளவு தூரம் மேலே கொண்டு சென்றிருக்கிறது. அதுதான் மகிழ்ச்சி, அதுதான் சந்தோஷம். அவர் ராஜா சார் பேச ஆரம்பிச்சப்போ ரொம்ப அழகா சொன்னாரு, மொழி போராட்டம் முடிந்த ஐம்பது வருஷங்கள் இங்க நிறைவே நிறைவடைந்திருக்கிறது. இந்த ஐம்பது வருஷத்துல என்ன மாற்றம் என்றால், மொழி போராட்ட தியாகிகள் பல பேரு அவர்களுடைய பேரன் பேத்திகள் இன்றைக்கு எங்க வேணா இருக்கலாம். மொழி போராட்டத்துக்காக ஜெயிலுக்கு போனவங்க தான் அவங்க. ஆனா அவங்களுடைய பேரன் பேத்திகளில் பல பேருக்கு தமிழ் எழுதவோ படிக்கவோ தெரியாது. அதுதான் நிதர்சனம். அதுதான் கட்டிடங்களில் தமிழ் வாழ்கன்னு எழுதி வச்சிருக்கோம். ஆனா உண்மையிலேயே தமிழை வளர்க்கவும் வாழ்த்தவும் நாம என்ன செஞ்சோம் என்பது ஒரு கேள்வியாக இருக்கலாம். ஆனா நேற்றைக்கு எங்களுடைய பாரதி ஒரு கனவு கண்டான். அவன் நினைத்தான், எந்தையும் தாயும் மகிழ்ந்து குலாவி இருந்த இந்த நாட்டில் நாளைக்கு என்னென்ன வரும்னு அவன் நினைச்சான். தமிழ் மொழி செழித்து நிற்கும் என்று அவன் நம்பினான். மெல்ல தமிழினி சாகும் அந்த மேற்கு மொழிகள் புவிமிசை ஓங்கும் என்ற அந்த பேதை சொன்னான். ஒருத்த சொல்லிட்டானா தமிழ் இனிமே வாழாது. பாரதி சொன்னாரு, சென்றிடுவீர் எட்டு திக்கும் கலை செல்வங்கள் யாவும் கொணர்ந்திங்கு சேர்ப்பீர். அது ஒரு கனவு. பாரதி வாழ்ந்த காலத்துல டோக்கியோவிலையோ அமெரிக்காவிலையோ ஆஸ்திரேலியாவிலையோ தமிழர்கள் போய் இந்த பெரிய பதவிகளில் இல்லை. ஆனால் அது ஒரு கனவு. நாளைக்கு இது நடக்கும் என்று அவர் நினைத்த கனவை உங்களைப் போல எவ்வளவோ வெளிநாட்டு வாழ் தமிழர்கள் நிறைவேற்றி இருக்கின்றனர். அது மகிழ்ச்சி இல்லையா? இலக்கியத்துல நீங்க எடுத்துக்கிட்டா ஆண்டாள் கண்ட கனவு மிக அருமையான ஒரு பாசுரத்தை நமக்கு கொடுத்தது. அவங்க அவர்கள் அவங்களுடைய நாச்சியார் திருமொழி பாடல் முழுவதும் சரி, வாரணமாயிரம் சூழ வலம் வந்து என்று அவர் கண்ட கனவு இலக்கியமாக மலர்ந்தது. கலை, கலாச்சாரம், விளையாட்டு, மனித சமூகத்தினுடைய வாழ்க்கையின் முன்னேற்றம், அறிவியல், எதை நீங்க எடுத்துட்டாலும் சரி, தனிப்பட்ட சிலரின் கனவுகள் தான் நம்மை இந்த அளவு விளிம்புக்கு கொண்டு வந்திருக்கிறது. சந்திர மண்டலத்தில் கால் வைக்க முடியும் என்பது ஒரு கனவு. இந்தியா செவ்வாய்க்கு ராக்கெட் அனுப்பும் என்பது யாரோ ஒரு விஞ்ஞானியினுடைய கனவு. இன்றைக்கு நம்முடைய பிரதமர் பேசுகிற போது அகமதாபாத்ல ஒரு கிலோமீட்டர் போறதுக்கு பத்து ரூபாய் ஆட்டோல, ஆனா நாங்க மங்கள்யான் அனுப்பிச்சிருக்கோமே அதுக்கு அதை விட கம்மியான செலவு என்று அவர் உலக அரங்குகளில் சொல்லுகிற போது அது யாரோ ஒரு விஞ்ஞானியினுடைய கனவு. ஒவ்வொரு கனவும் சிறப்பான கனவும் மனித மனித சமூகத்தை மேம்படுத்தி இருக்கிறது. நினைவுகள் நமக்கு ரொம்ப தேவை. ஆனால் தனிப்பட்ட மனிதர்களுக்கு நினைவுகள் சந்தோஷத்தை தருகிறது. ஆனால் மானுட சமூகம் முழுவதும் வளர்ந்து எழுந்து நிற்பது கனவுகளால் தான் என்று பார்க்கிற போது கனவுகள் இன்னமும் புனிதமானவையாக தூய்மையானவையாக ஆகிவிடுகின்றன.
இவர் என்ன தீர்ப்பு சொல்ல போகிறார் என்பது இந்த நிமிஷம் வரை எனக்கு தெரியாது. நாட்டாம தீர்ப்பை மாத்துன்ற மாதிரி அவர் மாத்தலாம், சில தீர்ப்புகள் திருத்தி எழுதவும் படலாம். ஆனால் என்னை பொறுத்தவரை நினைவு என்பது கண்ணாமூச்சி விளையாடுற போது தாய்ச்சியை போய் தொட்டுட்டா நம்ம அவுட் ஆக மாட்டோம். இந்த கண்ணை பொத்தும் இல்லை ஒரு பொண்ணு, அதை போய் தொட்டுட்டா அவுட் இல்லை. தாய்ச்சி மாதிரி நினைவு, அதை போய் தொட்டுட்டு தொட்டுட்டு வந்தா வாழ்க்கையில நம்ம அவுட் ஆகாம சந்தோஷமா இருப்போம். ஆனால் அதையும் விட மகத்தானது கனவு என்று வருகிற போது எழுந்து நிற்பதற்கான வலிமை, சக்தி இதை கனவுதான் தருகிறது. எல்லாமே வேணாமா, முடியலப்பா என்று நான் சோர்ந்து உட்காருகிற போது என் பொண்ணு என்கிட்ட வந்து, அம்மா நான் வந்து நாளைக்கு ஒரு பெரிய ரிசர்ச் சயின்டிஸ்டா வரணும்னு நினைக்கிறேம்மா, அதுக்காக நான் என்னம்மா செய்யணும்னு கேட்கிற போது என்னுடைய கனவுகள் திரும்பவும் முளைவிட ஆரம்பிக்கின்றன. என் கனவுகள் எல்லாம் மக்கி போனால் கூட, நான் நினைச்ச எதுவுமே வாழ்க்கையில நடக்கலைன்னா கூட, என் பெண் காணுகிற கனவு என்னை எழுப்பிவிட முடியும் என்று சொன்னால் கனவுகள் தொடர் சங்கிலிகள். அடுத்த தலைமுறையினுடைய கனவுகள் தான் நாம் வாழுவதற்கான ஊட்ட மருந்தாக நம்மை ஒவ்வொரு நாளும் முன்னே தள்ளிக்கொண்டே இருக்கிறது. என் குழந்தைகளை பார்க்கிற ஒவ்வொரு நாளும் எனக்கு தோன்றுகிறது, இந்த கனவு இருக்கிற வரையில் நான் நிமிர்ந்து நிற்பேன், இந்த கனவு இருக்கிற வரையில் மானுட சமூகம் நிமிர்ந்து நிற்கும். எனவே அன்பான நண்பர்களே, நினைவுகள் ரொம்ப மகிழ்ச்சியானவை. ஆனால் மானுட சமூகத்தை நிமிர வைத்த கனவுகள் அதைவிடவும் மகிழ்ச்சியானவை என்று சொல்லி இந்த மிகச்சிறந்த வாய்ப்பை எங்களுக்கு கொடுத்த உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி சொல்லி விடுகிறேன்.
உணர்வ துடையார் முன் சொல்லல் வளர்வதன் பாத்தியுள் நீர் சொரிந் தற்று முயூவ விளக்க உரை. தாமே உணர்கின்ற தன்மை உடையவரின் முன் கற்றவர் பேசுதல் தானே வளரும் பயிருள்ள பாத்தியில் நீரைச் சொரிந்தாற் போன்றது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறர் சொல்லாமலேயே தாமே பலவற்றையும் அறிந்து கொள்ளும் அறிவுத்திறம் உடையவர் கூடியுள்ள அவையில் பேசுவது வளரும் பயிர் நிற்கும் பாத்தியில் நீரினைப் பாய்ச்சியது போலாம். கலைஞர் விளக்க உரை. உணர்ந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் உள்ளவர்களின் முன்னிலையில் பேசுதல் வளரக்கூடிய பயிர் உள்ள பாத்தியில் ந உணர்வ துடையார் முன் சொல்லல் வளர்வதன் பாத்தியுள் நீர் சொரின் தற்று முயூவ விளக்க உரை. தாமே உணர்கின்ற தன்மை உடையவரின் முன் கற்றவர் பேசுதல் தானே வளரும் பயிருள்ள பாத்தியில் நீரைச் சொரிந்தாற் போன்றது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறர் சொல்லாமலேயே தாமே பலவற்றையும் அறிந்து கொள்ளும் அறிவுத்திறம் உடையவர் கூடியுள்ள அவையில் பேசுவது வளரும் பயிர் நிற்கும் பாத்தியில் நீரினைப் பாய்ச்சியது போலாம். கலைஞர் விளக்க உரை. உணர்ந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் உள்ளவர்களின் முன்னிலையில் பேசுதல் வளரக்கூடிய பயிர் உள்ள பாத்தியில் ந உணர்வ துடையார் முன் சொல்லல் வளர்வதன் பாத்தியுள் நீர் சொரின் தற்று முயூவ விளக்க உரை. தாமே உணர்கின்ற தன்மை உடையவரின் முன் கற்றவர் பேசுதல் தானே வளரும் பயிருள்ள பாத்தியில் நீரைச் சொரிந்தாற் போன்றது.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறர் சொல்லாமலேயே தாமே பலவற்றையும் அறிந்து கொள்ளும் அறிவுத்திறம் உடையவர் கூடியுள்ள அவையில் பேசுவது வளரும் பயிர் நிற்கும் பாத்தியில் நீரினைப் பாய்ச்சியது போலாம். கலைஞர் விளக்க உரை. உணர்ந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் உள்ளவர்களின் முன்னிலையில் பேசுதல் வளரக்கூடிய பயிர் உள்ள பாத்தியில் ந உணர்வ துடையார் முன் சொல்லல் வளர்வதன் பாத்தியுள் நீர் சொரின் தற்று முயூவ விளக்க உரை. தாமே உணர்கின்ற தன்மை உடையவரின் முன் கற்றவர் பேசுதல் தானே வளரும் பயிருள்ள பாத்தியில் நீரைச் சொரிந்தார் போன்றது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறர் சொல்லாமலேயே தாமே பலவற்றையும் அறிந்து கொள்ளும் அறிவுத்திறம் உடையவர் கூடியுள்ள அவையில் பேசுவது வளரும் பயிர் நிற்கும் பாத்தியில் நீரினைப் பாய்ச்சியது போலாம். கலைஞர் விளக்க உரை. உணர்ந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் உள்ளவர்களின் முன்னிலையில் பேசுதல் வளரக்கூடிய பயிர் உள்ள பாத்தியில் ந உணர்வ துடையார் முன் சொல்லல் வளர்வதன் பாத்தியுள் நீர் சொரின் தற்று முயூவ விளக்க உரை. தாமே உணர்கின்ற தன்மை உடையவரின் முன் கற்றவர் பேசுதல் தானே வளரும் பயிருள்ள பாத்தியில் நீரைச் சொரிந்தார் போன்றது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறர் சொல்லாமலேயே தாமே பலவற்றையும் அறிந்து கொள்ளும் அறிவுத்திறம் உடையவர் கூடியுள்ள அவையில் பேசுவது வளரும் பயிர் நிற்கும் பாத்தியில் நீரினைப் பாய்ச்சியது போலாம். கலைஞர் விளக்க உரை. உணர்ந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் உள்ளவர்களின் முன்னிலையில் பேசுதல் வளரக்கூடிய பயிர் உள்ள பாத்தியில் ந உணர்வ துடையார் முன் சொல்லல் வளர்வதன் பாத்தியுள் நீர் சொரின் தற்று முயூவ விளக்க உரை. தாமே உணர்கின்ற தன்மை உடையவரின் முன் கற்றவர் பேசுதல் தானே வளரும் பயிருள்ள பாத்தியில் நீரைச் சொரிந்தார் போன்றது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறர் சொல்லாமலேயே தாமே பலவற்றையும் அறிந்து கொள்ளும் அறிவுத்திறம் உடையவர் கூடியுள்ள அவையில் பேசுவது வளரும் பயிர் நிற்கும் பாத்தியில் நீரினைப் பாய்ச்சியது போலாம். கலைஞர் விளக்க உரை. உணர்ந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் உள்ளவர்களின் முன்னிலையில் பேசுதல் வளரக்கூடிய பயிர் உள்ள பாத்தியில் ந உணர்வ துடையார் முன் சொல்லல் வளர்வதன் பாத்தியுள் நீர் சொரின் தற்று முயூவ விளக்க உரை. தாமே உணர்கின்ற தன்மை உடையவரின் முன் கற்றவர் பேசுதல் தானே வளரும் பயிருள்ள பாத்தியில் நீரைச் சொரிந்தார் போன்றது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறர் சொல்லாமலேயே தாமே பலவற்றையும் அறிந்து கொள்ளும் அறிவுத்திறம் உடையவர் கூடியுள்ள அவையில் பேசுவது வளரும் பயிர் நிற்கும் பாத்தியில் நீரினைப் பாய்ச்சியது போலாம். கலைஞர் விளக்க உரை. உணர்ந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் உள்ளவர்களின் முன்னிலையில் பேசுதல் வளரக்கூடிய பயிர் உள்ள பாத்தியில் ந உணர்வ துடையார் முன் சொல்லல் வளர்வதன் பாத்தியுள் நீர் சொரின் தற்று முயூவ விளக்க உரை. தாமே உணர்கின்ற தன்மை உடையவரின் முன் கற்றவர் பேசுதல் தானே வளரும் பயிருள்ள பாத்தியில் நீரைச் சொரிந்தார் போன்றது.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறர் சொல்லாமலேயே தாமே பலவற்றையும் அறிந்து கொள்ளும் அறிவுத்திறம் உடையவர் கூடியுள்ள அவையில் பேசுவது வளரும் பயிர் நிற்கும் பாத்தியில் நீரினைப் பாய்ச்சியது போலாம். கலைஞர் விளக்க உரை. உணர்ந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் உள்ளவர்களின் முன்னிலையில் பேசுதல் வளரக்கூடிய பயிர் உள்ள பாத்தியில் ந உணர்வ துடையார் முன் சொல்லல் வளர்வதன் பாத்தியுள் நீர் சொரிந் தற்று முயூவ விளக்க உரை. தாமே உணர்கின்ற தன்மை உடையவரின் முன் கற்றவர் பேசுதல் தானே வளரும் பயிருள்ள பாத்தியில் நீரைச் சொரிந்தார் போன்றது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறர் சொல்லாமலேயே தாமே பலவற்றையும் அறிந்து கொள்ளும் அறிவுத்திறம் உடையவர் கூடியுள்ள அவையில் பேசுவது வளரும் பயிர் நிற்கும் பாத்தியில் நீரினைப் பாய்ச்சியது போலாம். கலைஞர் விளக்க உரை. உணர்ந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் உள்ளவர்களின் முன்னிலையில் பேசுதல் வளரக்கூடிய பயிர் உள்ள பாத்தியில் ந உணர்வ துடையார் முன் சொல்லல் வளர்வதன் பாத்தியுள் நீர் சொரின் தற்று முயூவ விளக்க உரை. தாமே உணர்கின்ற தன்மை உடையவரின் முன் கற்றவர் பேசுதல் தானே வளரும் பயிருள்ள பாத்தியில் நீரைச் சொரிந்தார் போன்றது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறர் சொல்லாமலேயே தாமே பலவற்றையும் அறிந்து கொள்ளும் அறிவுத்திறம் உடையவர் கூடியுள்ள அவையில் பேசுவது வளரும் பயிர் நிற்கும் பாத்தியில் நீரினைப் பாய்ச்சியது போலாம். கலைஞர் விளக்க உரை. உணர்ந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் உள்ளவர்களின் முன்னிலையில் பேசுதல் வளரக்கூடிய பயிர் உள்ள பாத்தியில் ந உணர்வ துடையார் முன் சொல்லல் வளர்வதன் பாத்தியுள் நீர் சொரின் தற்று முயூவ விளக்க உரை. தாமே உணர்கின்ற தன்மை உடையவரின் முன் கற்றவர் பேசுதல் தானே வளரும் பயிருள்ள பாத்தியில் நீரைச் சொரிந்தார் போன்றது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறர் சொல்லாமலேயே தாமே பலவற்றையும் அறிந்து கொள்ளும் அறிவுத்திறம் உடையவர் கூடியுள்ள அவையில் பேசுவது வளரும் பயிர் நிற்கும் பாத்தியில் நீரினைப் பாய்ச்சியது போலாம். கலைஞர் விளக்க உரை. உணர்ந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் உள்ளவர்களின் முன்னிலையில் பேசுதல் வளரக்கூடிய பயிர் உள்ள பாத்தியில் ந.